ஐயா அண்ணே welcome. சும்மா நிக்க வச்சு ஒரு செகண்ட்.
நல்லா படி. நல்லா பார்த்துக்கிட்டாங்களா?
நம்முடைய பள்ளிக்கு நம்முடைய முன்னாள் அமைச்சர் அவர்கள் வருகை புரிந்து பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய காரியங்களை, சைக்கிள் மற்றும் சில கிஃப்ட்களை இடத்திலே கொடுத்திருக்கிறார்கள். அவர் எப்பொழுதுமே நம்முடைய பள்ளியின் மீது அதிக அக்கறை கொண்டவர்கள். ஆரம்பத்திலிருந்தே 96வது ஆண்டிலிருந்தே நம்முடைய பள்ளியின் மீது அதிக அதிக அக்கறை கொடுத்தவர்கள். அவர்கள் தான் முதன் முதலாக நம்முடைய பள்ளிக்கு இந்த பெஞ்சஸ் எல்லாம் பில்டிங்க்கு போய் கேட்டபோது 96வது வருஷமே, அப்போ நான் இங்கே ஹெட்மாஸ்டராக இருந்த சமயத்தில், சாரி, 2006வது வருஷம், 2006வது வருஷம் அப்போவே அவங்க வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அவர் நாம் எப்பொழுதும் அவர்களுக்கு நாம் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அவர்களை பள்ளியின் சார்பாக அவர்களுக்கு நான் மனமார நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
பரவாயில்ல, நல்லா படிங்க.
ஏய், அஞ்சு புக்கு தெரியுமா வேடா?
சாப்பாடு நல்லா இருந்துச்சா? நல்லா படிங்க. வேற ஏதாவது தேவை இருந்தாலும் சொல்லுங்க. எந்த தேவைனாலும் கண்டிப்பா செஞ்சு கொடுப்போம். சரியா? நல்லா படிங்க.
நம்முடைய பள்ளியின் சார்பாக நம்முடைய அமைச்சர் அவர்களுக்கு பள்ளிக்கு வந்து உங்களுக்கு விடுமுறை கொடுத்தும் சைக்கிள் கொடுத்தும் வந்திருக்கிற அவர்களுக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய கரூர் மாவட்டத்தினுடைய முதன்மை கல்வி அலுவலர் ஐயா அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக அன்பான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேற
இப்படி வந்துட்டு
சரியா? நீங்க அப்படியே வரணும், சரியா?
லைனா போங்க. எடுத்து
நீங்க வாங்க.
அப்படி லைனா வாங்க தம்பி.
ஏய், வாங்கிட்டு அங்கே போய்
அப்படியே வழி விடு அவனுக்கு.
வாங்கி
வாப்பா வாப்பா.
இந்த
வாப்பா.
வாங்க வாங்க.
வாப்பா.
சைடு வாடா.
வா வா வா.
Come this side. Come this side. Sit, sit.
வாப்பா.
ஏங்க அவங்க அப்பயே சொன்னா நான் வாயை சொன்னா.
பாப்பா.
போடா டேய், சீக்கிரம் போங்க.
நல்லா பார்த்துக்கிறாங்களா? டீச்சர் எப்படி இருக்காங்க?
நல்லா.
ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. நல்லா படிக்கணும்.
இந்த தடவை 489 வாங்கியிருக்கான்.
வேற ஏதாவது தேவை இருந்தாலும் சொல்லுங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன். சரியா? நல்லா படிக்கணும்.
Thank you sir.
உட்கார் உட்கார்.
நம்முடைய பள்ளியின் மீது ஆரம்பத்திலிருந்து மிகுந்த அக்கறை கொண்டுள்ளவர், நம்முடைய கரூர் நகரிலே மிக முக்கியமானவர். அவர்களை பள்ளியின் சார்பாக அன்போடு வரவேற்று.
சார் சார் கொஞ்சம் வாங்க, அப்படியே லைனாக வாங்க தம்பி. எடுத்தாச்சு தம்பி, வாங்க, அப்படியே வாங்க, லைனாக வாங்க.
அப்படியே போயிரு, அப்படியே போயிரு.
பின்னாடி போயிரு, அங்க போயிரு.
வாங்கிட்டாங்க போய்.
எல்லாருமே பின்னாடி போயிரு.
வா வா, வரிசையா வந்து, வரிசையா வந்து வாங்கிட்டு அப்படியே திருப்பி உள்ள வந்துரு. திருப்பி உன் பெஞ்சுக்கு வந்துருமா? என்ன உன் பெஞ்சுக்கு வந்துரு.
வாங்க, போய்
என்ன உன் பெஞ்சுக்கு வந்துரு.
என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு நல்லா இருக்கா? ஸ்கூல் எப்படி இருக்கு? நல்லா பாத்துக்கிறாங்களா? ஹெச்எம் எப்படி இருக்காங்க? நல்லா படிக்கலாம். வேற ஏதாவது தேவை இருந்தாலும் சொல்லுங்க, நாங்கள் நல்லா படிக்கணும்னா. Thank you.
Teacher வராதவங்க செக் பண்ணிங்க டீச்சர்.
கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க ப்ளீஸ். கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க ப்ளீஸ், வழி விடுங்க.
அப்படியே அப்படியே
அப்படியே வந்துடுங்க தம்பி, வந்துடுங்க. லைனாக வாங்க
அப்படி வா, அப்படி வா,
வாங்க வாங்க.
அப்படி போய் தம்பி, நீங்க அப்படி போ. மிஸ் அப்படியே லாஸ்ட்ல உட்கார வைங்க. லாஸ்ட்ல தான்.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பாடு? நல்லா இருந்துச்சா சாப்பாடு? ஸ்கூல் எப்படி இருக்கு? நல்லா பாத்துக்கிறாங்களா? ஹெச்எம் எப்படி இருக்காங்க? நல்லா பாத்துக்கிறாங்களா? டீச்சர்ஸ்லாம் நல்லா படிங்க. வேற ஏதாவது தேவைனாலும் சொல்லுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம். படிக்கிறது மட்டும் கவனம் இருக்கு. நல்லா படிங்க.
அண்ணா அடுத்தது அடுத்து எந்த ஸ்கூலு?
சரி, அவ்வளோதான் சார்.
இது அவ்வளோதான்.